Hi friends, welcome to Priya's Maduraikarangasamayal.
இன்றைக்கி நம்ம சேனலில் சீனி அவரைக்காய் சேர்த்து, அதாவது சில இடங்களில் கொத்தவரங்கான்னு சொல்லுவாங்க, அந்த கொத்தவரங்காய் சேர்த்த மசாலா கூட்டு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னா நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் அந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த சீனி அவரைக்காய் மசால் கூட்டு பண்ணுறதுக்கு நூற்றம்பது கிராம் சீனி அவரைக்காயை இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பீசஸாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இந்த கூட்டு பண்ணுறதுக்கு தேவையானதை அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு வந்து ஒரு மிக்சி ஜாரில் மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் ஒன்று வந்து இந்த மாதிரி நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, அதையும் பெரிய பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே நாலு மீடியம் சைஸ் பூண்டு பல், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, இந்த ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நிலக்கடலை சேர்த்துக்கிறேன். நிலக்கடலைக்கு பதிலாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா தேங்காய் துருவல் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் கடுகுழுந்து, கால் ஸ்பூன் சீரகம், இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போது நம்ம அரைச்சி எடுத்ததை அதில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இந்த கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கினதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். இது கூடவே காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு பார்த்து சேர்த்துக்கோங்க. இந்த மசால் சேர்த்ததுக்கப்புறம் ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம வேக வச்சிருக்க சீனி அவரைக்காய் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த விழுது அரைச்சி எடுத்தோம் இல்லையா, அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி விட்டு அந்த தண்ணி வந்து இதில் சேர்த்துக்கிறேன். இப்போது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுறலாம். ஒரு கூட்டு பதத்துக்கு வரும். இந்த மசாலா எல்லாமே வந்து அந்த காயில் சேர்ந்து அந்த டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால கொஞ்ச நேரம் நம்ம இதை கொதிக்க வச்சிடலாம். பாருங்க, இப்போ ஒரு ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு.
கூட்டு வந்து இந்த பதத்துக்கு இருக்கணும். ரொம்ப திக்காயிடுச்சுன்னா நீங்கள் சாப்பிடும்போது ட்ரையாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சம் அந்த நீர்த்தன்மையோடு இருக்கும்னு பாருங்க. அந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை விட்டு இறக்கிடலாம்.
பாருங்க, நம்மளோட சுவையான கொத்தவரங்காய் மசாலா கூட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட் என்னன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.